கொங்கு நாடுன்னு வந்துட்டாலே இப்படி ஒரு தமிழனோட வீரத்தை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஈரோடு மாவட்டத்துல ஓடநிலை அப்படிங்கிற ஒரு இடத்தை ஆண்ட தீர்த்தங்கிரி அப்படிங்கிற தீரன் சின்னமலை அப்படிங்கிறவரு சிவகங்கை சீமையில காளையார் கோவில்ல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுவதற்காக மருது பாண்டியர்களுக்கு உறுதுணையா நின்றவர். கொங்கு நாட்டுல வரி வசூலிக்க வந்த மிகப்பெரிய அரசர்களான ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தானுடைய வீரர்களை எதிர்த்து நின்று வாங்கிய வரி பணத்தை பிடுங்கிக் கொண்டு, பிடுங்கியது யார் என்று கேட்டால் உன் அரசனிடம் போய் சொல், சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் சின்னமலை என்று சொல் என்று அனுப்பி வைத்தார். காலம் கடந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது பாண்டியர்கள், திப்பு சுல்தான் ஆகியவர்களின் மறைவிற்கு பிறகு தீரன் சின்னமலையின் கை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஓங்கியது. ஆங்கிலேயர்கள் நேருக்கு நேர் என்று போரிடாமல் தீரன் சின்னமலையின் சமையல்காரரான நல்லப்பன் அப்படிங்கிறவரு துரோகம் செய்து ஆங்கிலேயரிடம் காட்டி கொடுத்துறாரு. கடைசியா சங்ககிரி கோட்டையில வெறும் 49 வயசு வாழ்ந்த தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். தீரன் சின்னமலை இறந்து இத்தனை வருடங்கள் ஆனாலும் கொங்கு நாட்டு பாரம்பரிய கலைகளான வள்ளி கும்மி, ஒயிலாட்டம், கோலாட்டம் மற்றும் கரகாட்ட கலைகளை இன்றையும் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்காங்க அந்த ஊர் மக்கள்.